இது ஆன்லைனில் வாங்கினது தொண்ணூத்தாறு ரூபா. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். கேக் செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஆன்லைனில் வாங்கினது. கேக்குக்கு ரெடி பண்ணலாம், ஐஸ்கிரீம் செய்யலாம், ஜூஸ் போடலாம், எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். நல்லா ஒர்த்தபுள். ஐநூற்றி அறுபத்தி மூணு ரூபா. இது ஆன்லைனில் வாங்கினது தான். ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. நைஸாக அரைக்கும். ஜூஸ் ஜூஸ் அரைச்சிக்கலாம், பழங்கள் அரைச்சிக்கலாம், எல்லாமே அரைக்கலாம். நல்ல ஒர்த்து தான். எல்லாமே அருமையாக இருக்குது. இது நம்ம வீட்லேயே நம்ம சாக்லேட்லாம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடிக்கடி நம்ம போய் வெளியில் வாங்கணும் அவசியமே கிடையாது. இந்த மாதிரி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் இது. வீட்லேயே வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நல்லா அழகாக வீட்லேயே நம்ம அடிக்கடி சாக்லேட் செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். இதுவும் ஆன்லைனில் வாங்கினது தான். நல்ல ஒர்த்து தான். நல்லா ஊற்றி வச்சா நல்லா சூப்பராக அழகாக வருது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணியிருக்கேன், அருமையாக இருக்குது. இது ஆன்லைனில் வாங்கினது தான். நூற்றி அஞ்சு ரூபா. நல்லாயிருக்கு. நம்ம சப்பாத்தி மாவுலாம் ரெடி பண்ணிவிட்டு அச்சு இதை எடுத்துகிட்டு போயிட்டு மாவில் வச்சு நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா அச்சும் இருக்குது பாருங்கள். அதேமாரி கேக்குக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கு. இதேமாதிரி நான் வாங்கி வச்சுருக்கேன். நல்லா ஒர்த்து தான். நூற்றி அஞ்சு ரூபான்னா பரவாயில்ல. தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது ஆன்லைனில் வாங்கினது தான். இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம சளி பிடிச்சிச்சின்னா வேது பிடிச்சிக்கலாம். மழை டைமு அடிக்கடி கோல்ட் ஆகும். நம்ம உடனே இதை எடுத்து சுவிட்சு பாக்ஸில் மாட்டி நம்ம வேது பிடிச்சிக்கலாம். ரெண்டே செகண்டில் சூடாகிடும். நம்ம கேஸ் எல்லாம் மிச்சமாகும். கேஸு பற்ற வைக்கணும் அவசியமே கிடையாது. சுவிட்சு போட்டு ரெண்டு செகண்ட்லேயே நம்ம வேது பிடிச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் வீட்டில் நான் வாங்கி வச்சுருக்கேன். இது ஆன்லைனில் வாங்கினது தான். இரநூத்தி பத்து ரூபா. முறுக்கு புளியலாம், இடியப்பம் புழிஞ்சிக்கலாம், ரிப்பன் முறுக்கு, ஸ்டாரு, இது வந்து இடியப்பம் முறுக்கு எதுவுமே எல்லாம் புழிஞ்சு புழிஞ்சிக்கலாம். எல்லாமே நல்ல வசதியாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்குங்க. இதுவும் ஆன்லைனில் வாங்கினது தான். இது ஆன்லைனில் வாங்கினது தான். மிக்சி கிடையாது, வெறும் ஜார் மட்டும்தான். இரநூத்தி அறுபத்தாறு ரூபா. இதுவும் நல்லா அருமையாக அரைக்குது, சூப்பராக அரைக்குது. இது கூட இது கூட நல்லா ஒர்த்து தான்.